விளையாட்டுத் துறையில் சாதிக்கும் தமிழ்நாடு. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தமிழ்நாடு மிகச்சிறப்பாக விளையாட்டுத் துறையில் முன்னேறி வருகிறது. அதனை கிராமங்கள் தோறும் எடுத்து செல்லும் விதமாக கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை தமிழ்நாடு முழுவதும் வழங்கி வருகிறது. இதனை முதல் கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் அளித்து வரும் நிலையில் தற்பொழுது கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே உள்ள கல்லூர் கிராமத்தில் விளையாட்டு இளைஞர்களுடன் கிரிக்கெட் விளையாடி திமுக வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளரும் நலவாரிய உறுப்பினருமான கே என் டி சங்கர் அவர்கள் விளையாட்டு உபகரணங்களை இளைஞர்களுக்கு வழங்கினார். இந்த விழாவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் முத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் தலைமையில் திமுக ஒன்றிய கவுன்சிலர் சங்கர், பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் சதீஷ் ஆகியோர் முன்னிலையில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்களின் வழிகாட்டுதலோடு மங்களூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கல்லூர் கிராமத்தில் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த விளையாட்டு உபகரணங்கள் இளைஞர் அணியின் சார்பாக கே என் டி சங்கர் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உபகரணங்களை வழங்கினார். மேலும் இது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம பஞ்சாயத்துகளுக்கும் முப்பத்தி மூணு வகை விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கும் திட்டத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிரிக்கெட், வாலிபால், கால்பந்து, எறிபந்து, டென்னிஸ், ஜிம் உபகரணங்கள், ஸ்கிப்பிங், கேரம், சிலம்பம், செஸ், கபடி, பேட்மிண்டன் உள்ளிட்ட விளையாட்டுக்களான உபகரணங்கள் மற்றும் டி-ஷர்ட்டுகள், தொப்பிகள், விசில் உள்ளிட்ட அடங்கிய அனைத்து பொருட்களையும் ஒரு பெட்டகமாக மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வழங்கி ஊக்குவித்து வருகிறது. தமிழ்நாடு கிராமங்கள் தோறும் இளைஞர்களின் மூலம் விளையாட்டுத் துறையில் முன்னேறி வருவதற்கு இது மற்றொரு மைல்கல்லாகவும் அமை.